வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். chinna marumagal serial இப்போ ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் ஒன் ஆஃப் the பில்லராக முக்கியமான கதாபாத்திரத்தில் appatha கதாபாத்திரத்தில் vr thilagam அம்மா நடிச்சிட்டு வராங்க. vr thilagam அம்மாவை நீங்கள் இந்த சீரியல் மட்டும் இல்லாமல் பல சீரியல் சினிமாக்கள்லையுமே பார்த்துருப்பீங்க. அவ்வளோ சூப்பராக நடிக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட். இவங்களோட கணவர் தான் rajasekar அவர்கள். rajasekar அவர்களும் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான சீரியல்கள்லையும் நூற்றுக்கணக்கான திரைப்படங்கள்லையுமே நடிச்சிட்டு வராங்க. rajasekar Thilagam அம்மா இருவருமே காதலிச்சு தான் திருமணம் செஞ்சுருக்காங்க. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஒரு நாடக மேடையில் மீட் பண்ணியிருக்காங்க. இருவரும் தங்களோட காதலை சொல்லியிருக்காங்க. ஆனால் உடனே திருமணம் பண்ணிக்காமல் நடிப்பு மேலே ரொம்பவும் கவனம் செலுத்தி நடிச்சிட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் இவங்க நடிப்பு மேலே கவனம் செலுத்திட்டு இருவரும் காதலிச்சு தான் வந்திருக்காங்க. rajasekar அவர்கள் நாற்பத்தைந்து வயதுலேயும் திலகம் அம்மா நாற்பத்தி வயசு நாற்பத்தி மூன்று வயதில் இருக்கும்போது தான் இருவருமே திருமணம் செஞ்சுருக்காங்க. எங்களது கொஞ்சம் லேட் மேரேஜாக இருந்தாலும் எங்களோட காதலில் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன்னு சொல்லியிருக்காங்க rajasekar திலகம் அம்மா இருவருமே. இவங்க இப்போது சமீபத்தில் எண்பதாவது திருமண நாளையுமே கொண்டாடியிருக்காங்க. இருபது வருட காதல் வாழ்க்கை, நாற்பது வருட திருமண வாழ்க்கைன்னு ரொம்பவும் சந்தோஷமாக வாழ்கிறாங்க rajasekar திலகம் அம்மா இருவருமே. அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.